Koo Koo T V. அகில்பூர்னு ஒரு கிராமம் இருந்தது. அங்க தாமினின்னு பேர் கொண்ட ஒரு குழந்தை இருந்தா. இந்த பொண்ணு தன்னோட சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பா கூட குறி வச்சு அடிக்கிற விளையாட்ட விளையாடிட்டு இருப்பா. ஒரு நாள் தாமினி தன்னோட அப்பா கூட சேர்ந்து உண்டிகோல்ல குறி வைக்கிறதுக்கு எப்படின்னு கத்துக்கிட்டு இருந்தா.
அப்பா, ஏற்கனவே நான் குறி நல்லா வைப்பேன். ஆனாலும் எனக்கு எதுக்காக மறுபடியும் குறி வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க?
ஆமாம்மா, நீ திறமைசாலி தான். ஆனால் எந்த விஷயத்தில் உனக்கு திறமை இருக்கோ அதுக்கு நீ நிறைய பயிற்சிகள் எடுக்கணும். திமிரு அதிகமாயிடுச்சுன்னா அதோட திறமைகள் குறைஞ்சிடும்மா.
இருந்தாலும்ப்பா, என்னோட குறி ஏற்கனவே சரியா இருக்கும்போது நிச்சயமா என்னுடைய குறி தவறவே தவறாது.
ஆமாம்மா, நீ சரியாக தான் சொல்கிற. ஆனால் வாழ்க்கை மாறிட்டே இருக்குமே. அப்போ மனுஷங்களால் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அப்புறம் அவங்களுக்கு தலகணமும் ஏற்படும். அதனால பயிற்சி எடுக்கிறது முக்கியம். உனக்கு புரிஞ்சுதாம்மா?
கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சதுப்பா.
<laughs> சரிம்மா, உனக்கும் முழுசா புரிய ஆரம்பிச்சிடும்.
சரிங்கப்பா, இப்போ நான் பயிற்சி பண்ணுறேன்.
பல வருஷங்கள் கடந்துருச்சு. இப்ப தாமினிக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு. தாமினிக்கு அவங்க அப்பா சொல்லி கொடுத்த இந்த விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு தன்னோட பேரு பையன் ஹிமான்ஷுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அப்பதான் அவளோட கண்ணில் கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
பாட்டி, நீங்கள் எதுக்காக அழறீங்க? உங்களுக்கு உங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்துடுச்சா?
ஆமாண்டா கண்ண, அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று. அப்புறம் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? எனக்கு எங்க அப்பா எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி உனக்கு எந்த விஷயத்துல ஆர்வம் அதிகமா இருக்கோ அதுக்காக நீ கடினமா உழைக்கணும். அது மட்டும் இல்லாம நல்ல பயிற்சி எடுத்துக்கணும்.
சரிங்க பாட்டி.
தாமினிக்குன்னு சொந்தம்னு பேரப்புள்ள தான் இருந்தான். ஹிமான்ஷுவோட அப்பா அம்மா தாமினி கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் விட்டுட்டு போயிட்டாங்க. தாமினி தேங்காய் வியாபாரம் பண்றா. ஆனா தென்னை மரத்துல ஏறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்கிற காரணத்தினால அவ தன்னோட ரைஃபிள்ல தேங்காய பறிச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா.
பாட்டி, எல்லாரும் உங்களை எதுக்காக ஷூட்டர் பாட்டின்னு சொல்கிறாங்க?
கண்ணா, உங்க பாட்டி எப்படி குறி வைப்பான்னு இந்த கிராமத்துல எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த துப்பாக்கியால தினமும் தேங்காய் பறிக்கிறத பார்த்து மக்கள் என்ன ஷூட்டர் பாட்டின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாட்டி, எனக்கும் குறி வைக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்குறீங்களா?
சரிப்பா கண்ணா, வா போலாம். நான் தேங்காயை எப்படி பறிக்கிறேன்னு நீயும் பாரு, அப்புறம் கத்துக்க. ஆனா நானும் பறிக்கிறேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணக்கூடாது.
சரிங்க பாட்டி.
தாமினி தன்னோட துப்பாக்கிய வச்சு தென்னங்காய பறிச்சிட்டு இருந்தா. அப்பதான் அங்க வட்டிக்காரரும் அவருடைய புள்ள பங்கஜ் வந்தான்.
தாமினி, நானும் பல வருஷங்களாக பார்த்துட்ருக்கேன். ஆனால் உன்னோட குறி மட்டும் எப்போவுமே தவறுனதே இல்லையே. என்னோட மகனும் வில்லம்ப நல்லா குறி பார்த்து எய்வான். ஆனால் அப்பப்போ அவனோட குறியும் தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா இவனும் நிச்சயம் வெற்றி பெறுவான். நீங்க சரின்னு சொன்னா நான் பங்கஜுக்கு கத்து கொடுக்கறேன்.
ஷூட்டர் பாட்டி, நான் உங்களை விட ரொம்ப பெட்டர். உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கொம்பு வச்சு தான் நடக்கணும். நீங்கள் எனக்கு என்ன சொல்லி தருவீங்க? பங்கஜ், நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இவ்வளோ திமிரா உனக்கு? அதுவும் இந்த வயசுலையே. முதல்ல எவ்வளோ கற்றுக்கணுமோ அந்த அளவுக்கு கற்றுக்கோ. இப்போ தாமினி கிட்ட மன்னிப்பு கேளு. நீங்கள் எப்போவும் என்ன தான் திட்டுவீங்க. நான் சரியாக தானே சொல்கிறேன்? நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நான் கிளம்புறேன்.
இப்படி சொல்லிட்டு பங்கஜ் அந்த இடத்த விட்டு போயிட்டான்.
தாமினி, நான் பங்கஜ் தரப்புலேருந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவன் ரொம்ப சின்ன பையன். அப்புறம் எந்த அனுபவமும் இல்லாததால தான் அவன் இந்த மாதிரிலாம் பேசுகிறான்.
பரவாயில்ல விடுங்க ஐயா, அவங்களும் பசங்க தானே.
அப்புறம் உன்னோட அந்த இளநீ கடை எப்படி போயிட்டுருக்கு?
அது எல்லாமே உங்க கருணை தாங்க. நீங்க இந்த தோட்டத்தை எனக்கு கொடுத்தீங்க, அதனால தான் இப்ப எல்லாமே நல்லபடியா நடக்குது.
அட இல்லை இல்லை, இந்த தோட்டத்தை நான் எப்படியும் பயன்படுத்துகிறதே கிடையாது. இப்போ அது உனக்காவது பயன்படுதில்ல.
ஆனாலும் நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சரி தாமினி, இப்போ நான் கிளம்புறேன்.
தாமினி மறுநாள் அவங்க வீட்டில் ஹிமான்ஷுக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஹிமான்ஷு, நீ பங்கஜ் கிட்ட என்ன விஷயத்த கத்துக்கணும்னா, உன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கான திறமை இருக்குன்னா அதுல நீ உன்னோட திமிரை காட்டக்கூடாது. அப்புறம் பெரியவங்கள மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
ஆமாம் பாட்டி, நான் எப்பவுமே இந்த மாதிரியெல்லாம் உங்ககிட்ட பேச மாட்டேன். வேற யார்கிட்டயும் கூட பேச மாட்டேன்.
ஆமாம் பக்கண்ணா, நீ உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிப்பா.
பாட்டி, நான் கேள்விப்பட்டேன் கிராமத்தில் ஏதோ எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்களாம். நானும் அங்கே போய் சுற்றி பார்க்க ஆசைப்படுறேன்.
அப்படின்னா சரி வா, எக்ஸிபிஷனுக்கு போய் பார்த்துட்டு வரலாம்.
பாட்டி, அங்கே பாருங்களேன், அதோ அந்த இடத்துல குறி வச்சு பலூனை ஷூட் பண்ணுவாங்க. அப்புறம் பரிசும் கிடைக்கும். நீங்களும் விளையாடி பாருங்களேன் பாட்டி.
<laughs> நல்லது, கண்டிப்பா வா, நீயும் வந்து பாரு ஷூட்டர் பாட்டி எப்படி குறி வைக்கிறேன்னு. அந்த கடைக்கு போனதுமே அந்த இடத்துல பங்கஜும் வந்துட்டான்.
இப்போ உங்களுக்கு ரொம்பவே வயசாயிடுச்சு ஷூட்டர் பாட்டி. பார்த்து பார்த்து கையில் ஏதாவது அடிபட்டுற போது.
<laughs> நல்ல வேடிக்கையா பேசுறப்பா நீ.
இங்கே பாருங்க, குறினா இப்படி தான் வைக்கணும்.
பங்கஜ் அஞ்சுல நாலு பலூனை உடைச்சான். அப்புறம் தாமினிய ஒரு ரொம்ப திமிரான ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னான்னா, அதாவது இதுதான் குறி வைக்கிறதுன்னு சொன்ன மாதிரி சொன்னான். அடேங்கப்பா, நீ வச்ச குறி ரொம்பவே அற்புதமா இருக்குப்பா, கொடு. இப்போ என்னுடைய முறை. தாமினி கொஞ்ச நேரத்திலேயே அந்த அஞ்சு பலூனையும் ஷூட் பண்ணிட்டாங்க.
சூப்பர் பாட்டி, உங்களை விட சூப்பரா குறி வைக்கிறவங்க யாருமே கிடையாது.
ரொம்ப ஓவராக பேசுகிற. என்னோட கையே லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு. இல்லைன்னா உன்னோட இந்த ஷூட்டர் பாட்டி என்னை ஜெயிக்கவே முடியாது.
பரவாயில்லப்பா, இது ஒரு விளையாட்டு தானே, இதுக்காக போய் ஏன் இவ்வளோ கோவப்படுற நீ? குழந்தை சொன்னது அவ்வளோ உறுத்துச்சா என்ன?
ஷே, இது சரியே கிடையாது. இப்போது நான் கிளம்புறேன். ஆனால் நீங்கள் என்னை கிண்டல் பண்ணதுக்கு நான் பதில் சொல்லியே தீருவேன்.
தாமினி தன்னோட பரிசு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து இமான்ஷோ கூட்டிக்கிட்டு புறப்பட்டு போனாங்க. பங்கஜ் நேரா தன்னோட அப்பாவை பார்க்க போயிட்டான்.
அப்பா, இது எல்லாமே உங்களோட தப்பு தான். நீங்கள் அந்த ஷூட்டர் பாட்டிக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் அவங்க என்னை எப்போ பாரு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முதல்ல விஷயம் என்ன அதை முதல்ல சொல்லு. அங்கே பொருட்காட்சியில் நிறைய பேர் முன்னாடி அவங்க என்ன கிண்டல் பண்ணிட்டாங்க தெரியுமா? அங்கே ஒரு சின்ன கேமில் அவங்க என்னை ஜெயிச்சுட்டு என்னென்னவோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, தாமினி எந்த காரணமும் இல்லாமல் அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்க. நீங்கள் எப்போ பாரு அவங்களையே நம்பிக்கிட்டு இருங்க. எப்படியும் இந்த மாதம் நடக்க போகிற அந்த ஷூட்டிங் காம்படிஷனை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சு தான் இருக்கும். ம் அப்படின்னா நீ அந்த காம்படிஷனுக்காக வெயிட் பண்ணு. அப்புறம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணு. நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் அப்புறம் அதுக்காக நிறைய திங்ஸ் வாங்குறதுக்கும் காசு வேணும். எது சரியான விஷயமோ அதை பண்ணு. ஆனால் வேஸ்ட்டாக காசை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத. உன் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குன்னா முதல்ல அதை ஜெயிச்சு காட்டு, சரியா?
ஒரு வாரம் கடந்து போச்சு. தாமினியோட வீட்டு வாசல்ல தாமினி பங்கஜ பார்த்துட்டு அவனை உள்ள வர சொன்னாங்க. என்ன விஷயம் பங்கஜ்? ஏதோ போட்டி வரப்போறதா கேள்விப்பட்டேன். அதுக்கு உன்னை தயார் பண்ணிக்க என்கிட்ட கத்துக்கிறதுக்காக வந்தியாப்பா?
என்ன கற்றுக்கணுமா? எனக்கு உங்ககிட்ட இருந்து எதையும் கற்றுக்க தேவையில்லை ஷூட்டர் பாட்டி. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த தடவை நீங்களும் இந்த ஷூட்டிங் காம்படிஷனில் பங்கெடுத்துக்கணும். அங்கே தானே உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
நான் எதுக்காகப்பா பங்கெடுத்துக்கணும்? அப்புறம் நீ சொல்றத நான் எதுக்காக கேட்கணும்?
அது ஏன்னா நீங்கள் எந்த தோட்டத்திலேருந்து தேங்காய் எடுத்து விற்கிறீங்களோ அதை என்னோட அப்பா தானே உங்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் அந்த இடம் என்னோட பேரில் தான் இருக்குது.
இருந்தாலும் நீ சொல்றத நான் ஏன்பா கேட்கணும்? நானே உங்க அப்பா கிட்ட பேசிக்கிறேன், அவரே உனக்கான தேவைகளை செய்வாரு.
நான் அவரை ஊருக்கு அனுப்பிட்டேன். இப்போ அப்பாவே நினச்சாலும் அவரால் இந்த இடத்துக்கு வரவே முடியாது. அது மட்டும் இல்லை, நான் இப்போது காசு கொடுத்து ஆளுங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அப்போதான் சில ரவுடிங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஹிமான்ஷுவை தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க.
அட அட, நீங்களாம் என்ன பண்றீங்க? அவனை விடுங்க, நான் சொல்றேன்ல, அவனை விட்டுடுங்க.
<laughs> பயப்படாதீங்க, அவனுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் போட்டியில் கலந்துக்கிட்டா மட்டும் போதும். அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி அப்பா கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, இல்லைன்னா புரிஞ்சுதில்ல?
சரி சரி, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவனை நீ எதுவும் பண்ணிடாத.
ஆ, இப்போ ஓகே. இப்போது நான் கிளம்புறேன். இந்த காம்படிஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் பாக்கி இருக்கு.
இப்படி சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து போயிட்டாங்க. ஐயோ கடவுளே, இது என்னப்பா திடீர்னு ஒரு புது பிரச்சனை. இப்ப நான் என்ன பண்றது? இப்ப ஜெயிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது.
இப்போ இந்த குழந்தைய என்ன பண்ணுறது? இவனை ஏதாவது ஒரு மறைவான இடத்துல அந்த காம்படிஷன் வரைக்கும் மறைச்சி வச்சுக்கோ. அதுக்கப்புறமா இவனை திருப்பி அனுப்பிடலாம். ஒருவேளை இவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவார். ஒருவேளை தாமினி ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்போது அதுக்கான யோசனையும் நான் யோசித்து வச்சுட்டேன். இந்த மூலிகை எடுத்துக்கோ. காம்படிஷனுக்கு முன்னாடி பாட்டி சாப்பிட்ற சாப்பாட்லேயோ இல்லை தண்ணியிலையோ இதை கலந்துடு. இந்த மூலிகையால் என்ன நடக்கும்? இது கண்களை கொஞ்ச நேரத்துக்கு எரிச்சலாகவே வச்சுருக்கோம். இதை மறந்துடாத, சரியா?
தாமினி தென்னை மரத்துல ஷூட் பண்ணி ஓலைகளை கீழே விழ வச்சு பயிற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் வட்டிக்காரர் அங்க வந்தாரு.
அட தாமினி, நீங்கள் எதுக்காக இந்த இலைகளில் குறி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சும்மாதாங்க, பயிற்சி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த தடவை நான் போட்டியில கலந்துக்கணும் இல்லைங்களா?
அப்படியா? அப்போ நீங்கள் நிஜமாக பங்கெடுத்துக்கிறீங்களா? இதை பற்றி பங்கஜ் சொன்னப்போ கூட நான் அதை நம்பவே இல்லையே. ஆனால் நீங்கள் போட்டி போடுறதெல்லாம் எப்போ விட்டுட்டீங்களே.
ஆமா, இந்த தடவை பங்கெடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீங்கள் ஏன் இவ்வளோ பயந்த மாதிரி இருக்கீங்க தாமினி? ஏதாவது பிரச்சனையா?
அது அது வந்து ஒன்றும் இல்லை.
ம் சரி, ஓகே, நான் கிளம்புறேன். நீங்கள் பயிற்சி பண்ணுங்க.
அந்த வட்டிக்காரர் அங்கேருந்து போனதுக்கப்புறம் தாமினி மறுபடியும் அவங்க பயிற்சியை ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சில நாட்கள்ல போட்டிக்கான அந்த நாளும் வந்துடுச்சு.
இன்னைக்கு அகில்பூர் கிராமத்தில் துப்பாக்கி சுடுற இந்த போட்டியில் ரெண்டு பேர் பங்கெடுத்திருக்காங்க. ஒன்று பங்கஜ், அப்புறம் இன்னொன்று ஷூட்டர் பாட்டி. ரெண்டு பேருக்கும் நூறு மீட்டர் தூரமாக வச்சிருக்கிற ஆப்பிளை தான் குறி வைக்கணும்.
பங்கஜ் அப்பதான் சைகை காட்டினான். ரவுடி பங்கஜுக்கும் ஷூட்டர் பாட்டிக்கும் தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தான். ஷூட்டர் பாட்டியும் பங்கஜும் ரெண்டு பேரும் ஒன்னா நின்னுக்கிட்டு போட்டிக்கான ஆரம்பத்தை ஆரம்பிச்சாங்க.
ஆஹா, ரெண்டு பேரும் என்னமா குறி வைக்கிறாங்க. நூறு மீட்டர் தூரத்தில் வச்சிருக்கிற அந்த ஆப்பிளை குறி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்கும்னா, எல்லாரும் அந்த இளநீ சுடுற இடத்துக்கு போகணும். அங்கே உங்கள் முன்னாடி நாலு இளநீ தொங்க விட்டுருக்கு. எந்த ஒரு தோட்டாவும் மிஸ் ஆகவே கூடாது. எல்லா தோட்டாக்களும் அந்த இளநிக்கு உள்ளே புகுந்து போகணும்.
திடீர்னு தாமினியோட பார்வையில ஏதோ மறைக்கிற மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் அவங்க கண்ணுக்கு எல்லாம் மங்களா தெரிஞ்சது.
என்னாச்சு ஷூட்டர் பாட்டி, உங்கள் கண்ணு சரியாக தானே இருக்கு? ஆ, ஏதாவது வேணுமா? ஆ,
அப்ப பங்கஜ், இதுக்கெல்லாம் காரணம் நீதானா? பேசுறத பார்த்தா ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுன, ஆனா உன்னோட செயலெல்லாம்.
வாயை மூடுங்க, அப்புறம் குறி வைங்க. நான் கிண்டல் பண்ணுற விதம் இப்படி தான் இருக்கும்.
சரிப்பா, முதல்ல நீ வெயி.
பங்கஜ் குறி வச்சுட்டாரு. நாலு இளநிகளிலையும் சுட்டுட்டாரு. ரொம்ப அருமையான குறி. இப்போ தாமினியோட முறை.
தாமினி ஒரே இடத்துல பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தென்னங்காய் மேல இப்ப குறி வச்சாங்க.
<laughs> உங்களால் ஒரு இளநியை மட்டும்தான் குறி வைக்க முடிஞ்சுது. அப்புறம் மற்ற மூணு குறிகளும் மிஸ் ஆயிடுச்சே. ஆனால் ஜனங்க எல்லாரும் இவங்கள ஷூட்டர் பாட்டின்னு சொல்கிறாங்க. ஒரே காமெடியாக இருக்குது. இதை யாராவது பார்த்து சொல்லுங்களேன். கொஞ்சம் இருங்க. வாவ், என்ன ஒரு குறி! இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? அது என்ன குறி?
தலைவர் எல்லார்கிட்டயும் தென்னங்காயை காட்டினாரு. அதாவது முதல் குண்டு பாஞ்ச வழியில நாலு குண்டும் பாஞ்சிருக்கு. இத பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ந்து போனாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷத்தோட ஷூட்டர் பாட்டின்னு பேரை கூப்பிட்டாங்க.
இது நல்லது கிடையாது தாமினி. நீ என்ன மறந்துட்டியா என்கிட்ட யார் இருக்காங்கன்னு?
நான் இந்த வெற்றியை ஒத்துக்கலங்க. அப்போதான் அந்த பெரியவர் ஹிமான்ஷுவை கூட்டிக்கிட்டு வந்தாரு. தாமினி அந்த பையனோட பேரை வின்னரா சொல்ல போனாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் தாமினி பேசுறத தடுத்து நிறுத்தினாரு.
நிறுத்துங்க தாமினி. எனக்கு முன்னாடியே தெரியும் பங்கஜ் ஏதோ திருட்டு வேலை பண்ணியிருக்கான்னு. நான் அன்னைக்கு உங்களை பார்த்ததுக்கப்புறம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். இவன் ரவுடிங்களை விலைக்கு வாங்கியிருக்கான். நான் போய் ஹிமான்ஷுவை கண்டுபிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
தாமினியோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
இது எப்படி நடக்க முடியும்? உன்னோட கண்கள் அந்த மூலிகை தண்ணியோட காரணத்தால எரிச்சல்ல தெரியாம இருந்திருக்கணும். உன்னால எப்படி இந்த மாதிரி குறிய வைக்க முடிஞ்சுது? நீ என்ன சொல்லிட்டு இருக்க? அப்படின்னா ரவுடிங்களை கூப்பிட்டதுக்கு அப்புறமும் உனக்கு நிம்மதி ஆகலையா? நீ இந்த காரியமும் பண்ணியிருக்கியா?
இதுல ஆச்சரியப்படுற விஷயம் எதுவும் இல்லைங்க. தென்னங்காய் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட பார்வை மொத்தமா மறைஞ்சு போயிருந்தாலும் என்னோட குறி என் இலக்கிலேயே இருந்திருக்கும். நான் என் வாழ்நாள் முழுக்க இதுக்காக பயிற்சி பண்ணியிருக்கேன். அதுவும் எப்படி எனக்கு எங்க அப்பா கற்றுக் கொடுத்தாரோ அதே மாதிரி. இதெல்லாம் உனக்கு புரியாதுப்பா.
நீ இவ்வளோ மோசமானவனா இருந்திருக்கியா? நீ இந்த அளவுக்கு கீழே இறங்கிட்ட. நான் உன்னை என்னோட குடும்பத்திலிருந்து விலைக்கு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
பங்கஜ் அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்புறம் ஷூட்டர் பாட்டி மறுபடியும் ஒரு தடவை நிரூபிச்சிட்டாங்க. அதாவது எத்தனை வயசானாலும் சரி, அப்படி வெற்றி அடையணும்னா தனக்குள்ள இருக்கிற திறமைகளை எப்பவும் பெருக்கிக்கிட்டே இரு.
Koo Koo T V.